இந்தா வரேன்.
என் பேர் சங்கீதா. நான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கப்பலூர், திருமங்கலத்தில் படிக்கிறேன். இது வந்துட்டு Rotary Club of Madurai Midtown நடத்தக்கூடிய இந்த பறப்போம் தலைநகருக்கு இந்த தலைப்பு மூலமா essay competition and quiz competition நடந்துச்சு. மூன்றாம் ஆண்டு அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. ஏன்னா கல்லூரி படிப்பை முடிக்க போறோம் அப்படின்ற ஒரு வருத்தத்துல இருக்கும் போதும், இல்ல இது மிகப்பெரிய வாய்ப்பு, நீங்க பயன்படுத்திக்கோங்க, உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவமா இது இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. எங்களை அனுப்பி வச்ச எங்க கல்லூரி முதல்வர், எங்க ஹெச்ஓடி, எங்க டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த மிட் டவுன் மெம்பர்ஸ், எங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. First time ஃப்ளைட்ல போறது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும்னு நாங்க நம்புறோம்.
சரி, இன்னும்
ஜெயகோமதி நாயகம். ஸோ கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் கல்லூரி அரசு மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கான ரெண்டு போட்டி, கட்டுரை போட்டி வந்து மதுரையின் பண்பாடும் வரலாறுங்கிற தலைப்புல அது நடத்தினோம். அது இல்லாமல் வினாடி வினா நிகழ்ச்சி, இது ஒரு மூணு இதில் நடத்தி அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு மாணவர்கள் பங்கேற்றுட்டு இருந்தாங்க. அதில் கல்லூரிக்கு ரெண்டு பேர் வீதம், குவிஸ்லையும் ஒருத்தரும் அஹ், கட்டுரை போட்டியில் ஒருத்தருமா தேர்ந்தெடுத்து ஆறு பேரை கூட்டு போகிறோம். ரெண்டு கோஆர்டினேட்டர்ஸ், எங்களோட ரோட்டரி கிளப்ல இருந்து ஒரு பன்னெண்டு பேர், மொத்தம் இருபது பேர் கொண்ட குழு. இவங்களை எல்லாத்தையும் எங்கே அழைச்சிட்டு போறோம்னா டெல்லிக்கு அழைச்சிட்டு போய் அவங்க நம்மளுடைய ராஷ்டிரபதி பவன், பார்லிமெண்ட் ஹவுஸும் ப்ளஸ் அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து மாருதி சுசுகினுடைய ஃபேக்டரி இண்டஸ்ட்ரியல் விசிட் அதுக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு ஜாயின்ட் மீட்டிங் அங்கே இருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்லையும் பண்ணுறோம். பதினாறாம் தேதி காலைல திருப்பி இங்க வரோம். இது ஒரு பெரிய நிகழ்வு. எங்களுக்கு வொகேஷனல் ப்ராஜெக்டாக இந்த ப்ராஜெக்டை பண்ணுறோம்.
என் பேர் அருண்குமார். நான் திருமங்கலம் அரசு கல்லூரியில் படிக்கிறேன். இது மாதிரி வினாடி வினா போட்டியில் கலந்துக்கிட்டு அது மூலமாக ஜெயிச்சு இப்போ டெல்லி போகிறோன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த எங்கள் கல்லூரிக்கும் எங்கள் கல்லூரி முதல்வர் எல்லாருக்கும் நன்றி. அதே சமயம் எங்களை கூட்டு போகிற அந்த மதுரை மிட்டவுனுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இல்லை, என்ன மாதிரியான போட்டி நடந்தது?
இது கட்டுரை போட்டி, வினாடி வினாவும் நடந்துச்சு.
ம்.
அது பறப்போம் தலைநகருக்கு அப்படின்றதுல மதுரையை பற்றிய மதுரை வரலாறும் பண்பாடுன்ற தலைப்பில் வந்து இந்த போட்டி வந்து நடந்துச்சு.
ஆ.
அதில் வின் பண்ணி இப்போ நாங்கள் எல்லாருமே டெல்லி போகிறோம்.
ம்.